Hello all, Bigg Boss லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சும் ஸ்ருதிகா சண்டைக்கு அப்புறமேட்டு என்ன நடக்குது வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ருதிகா சமைச்சிட்ருக்காங்க. சும் ஆல்ரெடி சமைச்சிட்டாங்க. பட் ஸ்டில் சும் சமைச்ச சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா தனியாக சமைச்சிட்ருக்காங்க அவங்களுக்கு மட்டும். ஸோ வீட்டில் இந்த டைம் கோடு டாஸ்க்கு அப்புறமேட்டு எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி சமையலும் முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம ஸ்ருதிகா சும்மோட இன்க்ரீடியன்ஸ் எடுக்க மாட்டேன், அவங்க சமைச்சு நான் தொட மாட்டேன்னு சொல்லிட்டு தனியாக வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த சண்டைக்கு அப்புறமேட்டு சும்மும் ஸ்ருதிகாவும் திருப்பியும் பேசுவாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் சும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த சண்டை முடிச்சுட்டு கரண், ஷில்பா, காஷிஷ் கூடலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நான் இப்போ போனால் அவள் ரொம்ப தான் கத்துவானாலும் நான் இப்போ போக மாட்டேன், அப்புறமா அவகிட்ட பேசி சமாதானம் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு வேர்டு சொன்னாங்க. ஸோ மேபி ஸ்ருதிகாவோட கோபம் தனியற வரைக்கும் சும் பேசாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு திருப்பி ரெண்டு பேரும் பேச தான் போகிறாங்க. எனவே பிக் பாஸ் வீட்டில் வந்து சண்டை புதுசு இல்லை. சண்டை இருந்தால் தான் வந்து நாமினேஷன்லேருந்து தப்பிக்க முடியும். அந்த ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த சண்டையில் ஸ்ருதிகா கூட சும்மா பார்த்து சொன்னாங்க, நீ இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கிறதுனால நீ வந்து சண்டை போடுறல, எனக்கு புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட பிக் பாஸ் அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.